இவர் வந்து தன்னை வந்து கடவுள்னு சொல்றாரு. ஒரு படத்துல கமலஹாசன் சொல்லுவாரு, கடவுள் இல்லைன்னு கூட நம்பலாம், கடவுள் இருக்குன்னு சொல்றவன கூட நம்பலாம், ஆனா நான் தான் கடவுள்னு சொல்றான் பாரு, அவனை அயோக்கிய, அவனை நம்பவே கூடாதுன்னு கமலஹாசன் கூட ஒரு படத்துல சொல்லுவாரு. அது போல தன்னைத்தானே ஒருத்தன் கடவுள்னு சொன்னானா எப்படி ஏத்துக்கிற முடியும்?
மெய்யோ மரகதமோ மறிக்கடலோ மறைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரழியா அழகுடையான். இவன் வடிவு.
அப்ப என்ன பண்றாருன்னா, ஒரே ஒரு அஸ்திரம் தான் இருக்கு, சாமியார் மாதிரி போய் உட்காந்துருவோம், அப்படியே முக்காடு போட்டுக்கிட்டு உட்காந்துருவோம். அதுக்கு ஏன்டா இழிச்சா இப்ப தமிழ்நாடு தான் கிடைச்சிச்சா நாங்க.
3 நாள் தொடர்ச்சியா மழை இருக்குண்டு அவர் வந்து ஏதாவது விபத்து நடந்துச்சுன்னா தமிழர்களால நடந்ததுன்னு எண்ணி விடக்கூடாது உளவுத்துறை.
சரி, இந்த பாண்டிய மாதிரி இப்படி எல்லாம் இவங்களுக்கு காண்டு அதுக்குள்ளதாங்க அரசியலே உட்காந்துருக்கு. இந்த 2 மாசத்துக்கு முன்னாடி கூட்டணிக்கு ஒரு கட்சியை கூப்பிடுறாங்க.
எங்களுக்கு நிவாரண பொருட்கள் கொடுங்க என்று கெஞ்சினாங்க தமிழக மக்கள். ஒரு நாள் வந்ததில்ல. தேர்தலுக்கு 6 முறை வந்திருக்கிறாரு. இப்ப தியானம் பண்றேன்னு வர்றாரு. கூப்பிடாத போதெல்லாம் வருவதில்லை பிரதமர், கூப்பிடும் போதும் வருவதில்லை பிரதமர்.
இங்க ரேவண்ணா மாதிரி ரேவண்ணாக்கு ஓட்டு கேட்கும்போது தோல்ல போட்டு என்ன சொல்றாரு, இவருக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் என் கரத்தை பலப்படுத்துங்கிறாரு. யார் ரேவண்ணாக்கு போடுற ஓட்டு இவரை பலப்படுத்துமா? யார் 3000 வீடியோ வந்திருக்கு.
தியானம் என்பது இது ஒரு அரசியலாக்கப்பட்டிருக்கு. முதல்ல மக்கள் யதார்த்தமாக ஒரு யோகா செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா அரசியல்வாதிகள் இதை தியானம்ன்ற பேர்ல எடுக்கிறது மிகப்பெரிய அவமானம். விவேகானந்தருக்கும் இவருக்கும் ஒப்பீடு செய்ய முடியாது. பிரிவினைவாதி போல பேசுறாரு, இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்தி மாத்தி பேசுறாரு. ஒரு பச்சை வந்து எப்படி ஒரு கிளையில போய் உட்கார்ந்துகிட்டு நிறம் மாறுதோ அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் பிரச்சாரத்துல தப்பு தப்பா பேசுறாரு, பிரிவினைய பேசுறாரு, இந்திய ஒன்றியத்தை உடைக்கணும்னு எண்ணத்தோட பேசுறாரு. மோடி பாரத பிரதமர் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
தியானம் செய்ய வரவரை இப்படி அலக்களிக்கலாமா?
தியானம் என்பது இது ஒரு அரசியலாக்கப்பட்டிருக்கு. முதல்ல மக்கள் யதார்த்தமாக ஒரு யோகா செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா அரசியல்வாதிகள் இதை தியானம்ன்ற பேர்ல எடுக்கிறது மிகப்பெரிய அவமானம். விவேகானந்தருக்கும் இவருக்கும் ஒப்பீடு செய்ய முடியாது. விவேகானந்தர் ஒரு இள வயதில் இந்த மக்களுக்காண்டி ஒரு கருத்தியலை சொன்னார். அவர் எந்த மதத்தையும் எதிர்த்து பேசுறவர் கிடையாது. ஆனா இவர் இந்து மதம் பெரியது, மசூதி இடிக்கப்பட வேண்டும், ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்று இந்து மதத்துக்கு ஆதரவாக பேசக்கூடியவர் எப்படி விவேகானந்தரோடு ஒப்பிட முடியும்? அவர் செய்த ஞானம் வேறு, அவர் செய்த தியானம் வேறு. ஆனால் இவர் பேசுவதெல்லாம் மக்கள் விரோத பேச்சு, ஒரு பாசிச ஒரு மதவெறி பிடித்த பேச்சு. இதை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
காணாம தமிழ்நாடு
ஓ ஓ ஓ ஓ அதுவா? இவர் கடவுளுக்கு தெரியாதா சாவி எங்க இருக்குண்டு? கல்லிலும் இருப்பார், புல்லிலும் இருப்பார், தூணிலும் இருக்கக்கூடிய அந்த கடவுள் தன்னைத்தானே ஒரு சாமின்னு சொல்லக்கூடிய கடவுள்னு சொல்லக்கூடிய மோடிக்கு தெரியாத அந்த சாவி எங்க இருக்குண்டு? கடவுளை களவாண்டு போறாங்க. கோயில்ல இருக்கிறத வந்து செயினை அறுக்கிறாங்க, கடவுள் சிலையை திருடிட்டு போறாங்க. ஒரு பார்ப்பன கூட்டம் அப்படியே தங்க சிலைய தங்க நகையெல்லாம் களவாண்டு போன வரலாறு இருக்கு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில எல்லாம் இவங்க மீது பல்வேறு வழக்குகள் இருக்கு. ஐயர்கள் செஞ்சாங்க. கடவுள் பக்கத்திலே இருந்துட்டு களவாடக்கூடிய வேலையை வந்து பார்ப்பனர்கள் செஞ்சாங்க. இவர் வந்து தன்னை வந்து கடவுள்னு சொல்றாரு. ஒரு படத்துல கமலஹாசன் சொல்லுவாரு, கடவுள் இல்லைன்னு கூட நம்பலாம், கடவுள் இருக்குன்னு சொல்றவன கூட நம்பலாம், ஆனா நான் தான் கடவுள்னு சொல்றான் பாரு, அவனை அயோக்கிய, அவனை நம்பவே கூடாதுன்னு கமலஹாசன் கூட ஒரு படத்துல சொல்லுவாரு. அது போல தன்னைத்தானே ஒருத்தன் கடவுள்னு சொன்னானா எப்படி ஏத்துக்கிற முடியும்? அதாவது மக்களுக்கு நல்லது செய்யணுங்க. இன்னைக்கு விவேகானந்தர் பாறைக்கு போக போறாரு. ஆனா வானிலை ஆய்வு மையம் இன்னைக்கு சொல்லியிருக்கு 3 நாள் தொடர்ச்சியா மழை இருக்குண்டு. அவர் வந்து ஏதாவது விபத்து நடந்துச்சுன்னா தமிழர்களால நடந்ததுன்னு எண்ணிவிடக் கூடாது உளவுத்துறை. இயற்கையின் சீற்றத்தால் அவருக்கு ஆபத்து ஏற்பட நேர்கிறது, அது ஒரு உண்மை. இன்னைக்கு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு.
மிரட்டுறீங்களா அப்படி எதுவும்?
அப்படியெல்லாம் கிடையாது. இயற்கை மிரட்டுது, இயற்கை அவரை வந்து எதிர்த்து நிக்குது. அலைகள் இருக்கு, பேரலைகள் இருக்கு, மழை இருக்குன்னு கன்னியாகுமரி மாவட்டத்துல சொல்லி இருக்கிறாங்க. எப்படிங்க
ஏசியில செக் பண்ணிட்டாங்களா? ஏசி எல்லாம்
ஏசியெல்லாம் சுனாமிக்கு வந்தாராங்க. எத்தனை இடர்பாடுங்க தமிழகத்துல நடந்துச்சு. ஏகப்பட்ட வாங்க பிரதமரே வாங்க, இந்த மக்களை காப்பாத்துங்க, எங்களுக்கு நிவாரண பொருட்கள் கொடுங்க என்று கெஞ்சினாங்க தமிழக மக்கள். ஒரு நாள் வந்ததில்ல. தேர்தலுக்கு 6 முறை வந்திருக்கிறாரு. இப்ப தியானம் பண்றேன்னு வர்றாரு. கூப்பிடாத போதெல்லாம் வருவதில்லை பிரதமர், கூப்பிடும் போதும் வருவதில்லை பிரதமர். ஆனா அவருக்கு எப்ப தேவைப்படுதோ, என்னைக்கு அரசியல் தேவைப்படுதோ, எப்ப எல்லாம் பிரிவினைவாதத்தை ஊக்கப்படுத்த முடியுமோ அந்த நேரத்துல தான் தியானம்ன்ற பேர்ல வர்றாரு.
இப்ப ஜெயிப்பாரா தோப்பாரா நீ எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அவருடைய பேச்சே மக்களுக்கு புரியுது. ஏன் மாத்தி மாத்தி பேசுறாரு பிரதமர் அவங்களுக்கே புரியும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து பேட்டி எடுக்கும்போது மக்கள்லாம் அப்படிதான் சொல்றாங்க, கண்டிப்பா மோடி தோக்கணும், ஜெயிச்சாலும் அது ஒரு திருட்டுத்தனமாக ஜெயித்ததால் அது உண்மை. ஏன்னா இவிஎம் மிஷின் வந்து பல்வேறு குரல்வடியா இருக்கு. ஜெயிச்சா அதை நாங்க ஏத்துக்கிறதா இல்ல, தோத்தா அதையும் நாங்க ஏத்துக்கிறதா இல்ல. ஏன்னா பாரத மோடி இந்த தேர்தலில் பல்வேறு திருட்டுத்தனங்களை செய்திருக்கின்றார். அதனால அவர் ஜெயிச்சுன்னு சொல்றதை நம்ம நம்ப முடியாது.
ஆ ஆ
என்னன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து மோடி வருகிறார்.
ம்
ஆனா எல்லா பக்கம் கோபேக் மோடின்னு ட்ரெண்டிங் பண்றாங்க.
ம்
ஒரு பிரதமரை வந்து இந்த மாதிரி வர விடாம தடுக்கிறது சரியா? முதல்ல எப்படி பாக்குறீங்க?
மோடி பிரதமராக இருந்தால் எந்த தவறும் இல்லை. பிரதமர் உண்டான வேலை எதையும் பார்க்கல. ஏன்னா 10 ஆண்டுகளில் வந்து அவர் ஏதாவது மனிதர்களுக்கு செஞ்சிருந்தா, மக்களுக்கு ஏதாவது காரியம் செஞ்சிருந்தா, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருந்தா, விலைவாசி குறைச்சிருந்தா அவர் வந்து எல்லாம் பேசலாம், மனிதர்களாக நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அவர் வந்து 10 ஆண்டுகளில் எந்த காரியமும் செய்யலை. அவர் ஒரே நம்பிக்கை இருந்துச்சு, தென் மாநிலங்கள் வந்து அவருக்கு வாய்ப்பு இல்லை, வட மாநிலங்கள் வந்து தனக்கு பலமான ஹோல்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அந்த எண்ணமுத்திலேயே மண் விழுந்துருச்சு.
தமிழ்நாட்டுக்கு வரல என்ன ஒரு பிரச்சனை?
தமிழ்நாட்டுக்கு வர்றதுன்னு சொன்னால் நம்ம அண்டை மாநிலம், அதில் ரேவண்ணா. அந்த ரேவண்ணா கதை வந்து ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடியே 2 மாதத்துக்கு முன்னாடியே அவங்க கட்சி தலைவர் உள்துறை மந்திரிக்கும் பிரதமருக்கும் தகவல் அனுப்பிச்சிருப்பாங்க, இவன் பேரில் அவ்வளோ கொடூரமான பேர் வழிவன் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதை பற்றி கவலை இல்லை, தனக்கு கூட்டணி வந்து ஓட்டு விழுந்தா போகிறோங்கிற கணக்கு தான். கண்டுக்காம தேர்தலுக்கு பிறகு தெரிஞ்சா போகிறோம்னா தேர்தலுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அதில் ஒரு சிக்கலில் மாட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தது என்னன்னு சொன்னால், இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து இந்தியாவோட சார்பில் தான் நம்ம பார்க்குறோம்.
தியானம் பண்ண தானே வர்றாரு.
தியானம் பண்ண இது நாங்கள் முதல்ல இந்த 2 மாத தேர்தல், இது இந்த 2 மாத தேர்தலுக்கே ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இவர் ஒருத்தர் தான் பேச்சாளர். இந்தியா பூரா போய் ரோட் ஷோ பண்ணுறது இருந்தாலும் மேலே பிடிச்சி பேசுறதுனாலும் இவர் ஒருத்தர் தான். வேற அந்த கட்சியில் தலைவர்களே கிடையாது. ஆனால் இந்தியா கூட்டணிக்கு அப்படி இல்லை, ஒரு 25 தலைவர்கள் இருக்காங்க, மாநில வாரியாக இருக்காங்க, மத்தியிலும் பலமான தலைவர்கள் இருக்காங்க. அவங்க இவர் ரோட் ஷோ போயிட்டு வந்து மறுநாள் இவங்க போனாங்கன்னா 20 லட்சம் பேர் கூடுறாங்க. அப்போ இவருக்கு மீடியாவில் வந்து பகிரங்கமாக தெரியுது. அப்போ எல்லாத்துலேயும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ வேற வழி இல்லை. இப்போ மேலே பிடிச்சி இப்போ முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாடு வந்தோடனே என்ன சொன்னார்? முதல் அடி தமிழ்நாடு தான். இப்போ ஏப்ரல் 19 தேர்தல் முதல் ரவுண்டுலேயே 7 முறை முதல் ரவுண்டுலேயே நடந்தது. பாண்டியன் நம்ம ஊருக்காரு, ஒரு அபூர்வமான மனிதர், சரியான அறிவுஜீவி. நம்ம ஊருக்கு கிடைச்ச ஆடு வகையரா கிடையாது அவர். இங்கே ஐபிஎஸ்ங்கிறாங்களே, இந்த ஆடு மாதிரி கிடையாது அது. அற்புதமான மனிதர். ஒரு வாட்டி அந்த ஒரிசா சீஃப் மினிஸ்டர் இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் போகிறாரு. அரசாங்க ரீதியாக ஒரு பயணம் போயிருக்கும் போது இங்கே வந்து அவர் சர்க்காரை கவிழ்க்கிறதுக்கு ஒரு சதி நடக்குது. அந்த சதியை காவந்து பண்ணி அந்த சர்க்காரை காப்பாற்றுறாரு. தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்க்காரை நம்ம ஊர் பாண்டியன் காப்பாற்றுறாரு. சரி, இந்த பாண்டியன் மாதிரி இப்படி எல்லாம் இவங்களுக்கு காண்டு அதுக்குள்ளதாங்க அரசியலே உட்காந்துருக்கு. இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி கூட்டணிக்கு ஒரிசா கட்சியை கூப்பிட்றாங்க. பிஜு பட்நாயக் கட்சியை வந்து பிஜேபிக்கு வந்து கூட்டணி கூப்பிட்றாங்க. அப்போ பேச்சுவார்த்தைக்கு இவர் தலைவராக போறாரு பாண்டியன். பேச்சுவார்த்தையில் ஓடி அடையலை, முடியலை, கூட்டணி பிரேக் ஆகிடுது. உடஞ்சி போடோன்னே பிஜேபி தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாண்டியன் தான் கெடுத்தாரு கூட்டணிங்கிறாங்க.
அப்போ முடிஞ்சிச்சா? பாண்டியன் கூட்டாளி கெடுத்துட்டார்ல, அந்த ஆளை போய் எப்படி அவர் தான் அந்த சீஃப் மினிஸ்டர் இருக்கிற ஒரிசா சீஃப் மினிஸ்டர் பிஜு பட்நாயக் அடுத்த செல்வாக்கு படைத்த தலைவர் யாருன்னா ஒரிசால நம்ம ஊர் பாண்டியன் தான். அப்போ அந்த பாண்டியன் வந்து கூட்டணிக்கும் ஒத்து வரல, செல்வாக்கு கூடிக்கிட்டே போகுது. அப்போ ஒத்த ஓட்டு விழுவாது ஒரிசா, அடுத்த ஒத்த ஓட்டு விழுவாது.
அடுத்து முதலமைச்சருங்கிறாரு,
அதனால தான் கோயிலில் இருக்கிற பொட்டையா காலம் அது 25 வருஷமா சாவியை காணும், அந்த சாவி தமிழ்நாட்டுக்குள்ளே போயிருச்சேன்.
சாவியை காணாமன்றாரு.
வேண்டாம், ஏன் இதை கேட்கவே நமக்கு எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. அவங்க எவ்வளோ பெரிய செல்வாக்கு, ஒரு ஐஏஎஸ் பொறுப்பில் இருந்து அதை ரிசைன் பண்ணிட்டு கட்சிக்கு முழு நேர அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. எவ்வளவு நாணயமும் நாகரிகமும் இருந்தால் அந்த மனிதரை வந்து அந்த அந்த இன்னொரு மாநிலம் தமிழ், ஒரு தமிழ் மகனை வந்து ஒரிசா மக்களும் அந்த மாநிலம் எப்படி கொண்டாடும், கொண்டாடுற நபரை போகிற போக்கில் இவருக்கு கூட்டணிக்கு வந்து ஓட்டு போடலையா? இங்கே ரேவண்ணா மாதிரி ரேவண்ணாக்கு ஓட்டு கேட்கும்போது தோளில் போட்டு என்ன சொல்றாரு? இவருக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் என் கரத்தை பலப்படுத்துங்கிறாரு. யார் ரேவண்ணாக்கு போடுற ஓட்டு இவரை பலப்படுத்துமா? யார் 3000 வீடியோ வந்திருக்கு, 3000 வீடியோ, 1 2 இல்லை. இன்னைக்கு வரேன் இருக்கான். அவனுக்கு தப்பிக்க விட்டதே இந்த ஆளுக தான் சொல்றாங்க, தப்பிக்க விட்டது இந்த ஆளுக. இப்போ இப்படி பதம் நடக்குது. இப்படிப்பட்ட ஆளை வந்து தமிழ் மக்கள் வந்து விவரம் இல்லாதவங்க இல்லை. இப்போ வந்து எல்லா அஸ்திரமும் காலிங்க. இவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சொல்லி ஓட்டு கேட்டு பார்த்தாரு, கச்சத்தீவு சொல்லி பார்த்தாரு, இஸ்லாமியர்கள் சொல்லி பார்த்தாரு, ஒரிசாவில் போய் பாண்டியனை தட்டி பார்த்தாரு. எந்த ஊரில் எந்த அஸ்திரமும் பயன்படலை. இப்போ வந்து இன்னொரு 57 தொகுதிக்கு 1ஆம் தேதி தேர்தல் நடக்க இருக்கு. அப்போ இவர் கடைசி அஸ்திரம் என்னன்னா, சரி இந்த மக்களை எதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்கிறான். வடநாட்டிலையும் விரட்டி விரட்டி அடிக்கிறான், பிஜேபியை கண்டா விரட்டி விரட்டி அடிக்கிறான். அப்போ என்ன பண்ணுறாருன்னா ஒரே ஒரு அஸ்திரம் தான் இருக்குது, சாமியார் மாதிரி போய் உட்காந்துருவோம், அப்படியே முக்காடு போட்டுக்கிட்டு உட்காந்துருவோம். அதுக்கு ஏன்டா இழிச்சா இப்போ தமிழ்நாடு தான் கிடைச்சிச்சா? நாங்கள் சாமியார்களெல்லாம் நாங்கள் அண்ணா காலத்துலேருந்து அதுக்கு முன்னாடி எங்கள் ஜீவானந்த காலத்துலேருந்து போலி சாமியார்கள்ல போலி கிடையாது, எல்லா சாமியாருமே போலின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து சாமியார் வேஷம் போட்டு காட்டுறேன். முதல் குட்டு வாங்கினதும் தமிழ்நாடு தான், மறந்துடாத. முதல் தேர்தல் 19 ஏப்ரல் 19 முதல் குட்டு வாங்கினதும் தமிழ்நாடு. கடைசி குட்டு வாங்குறதுக்கு நீ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க, கடைசி குட்டோடு தான் நீ திரும்பி போவ, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. எங்கள் ஊரில் இது இந்த வேஷம் காட்டியெல்லாம் நடக்காது. இதை இவனுக்கு என்ன ஆகுதுன்னா, முக்காடு போட்டு உட்காந்துட்டா ஒரு பச்சை தண்ணி தான் கொடுக்குறாரு குடிக்கிறாருன்னு சொன்னா இதை பூரா மீடியா போட்டு காட்டுவா. வட இந்தியாவில் 57 தேர்தல் நடக்க இருக்கிற 57 சீட்டில் அதில் வந்து அந்த மக்கள் கொஞ்சமாவது மனசு இறங்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு நப்பாசை. அஸ்திரம் காலிப்பா, எல்லா அஸ்திரமும் காலி, கடைசி அஸ்திரமும் பயன்படுத்தியாச்சு, இதெல்லாம் காலி. நீ எந்த வேஷம் போட்டாலும் நடக்காது. தமிழ்நாட்டு மக்கள் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்களோ அந்த தீர்ப்பை தான் வட மாநிலங்களும் சொல்ல இருக்கு. சந்தோஷமாக ஜூன் 4 என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்திய மக்களுக்கு ஒரு எழுச்சி நாள், இரண்டாவது சுதந்திர போராட்டம் கிடைத்த நாள் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் உள்ளத நாள் தான் ஜூன் 4. அந்த நாளை வரவேற்க நம்ம எல்லாரும் தயாராகும்.